Hello everyone, Thalapathy sixty nine படத்தில் நடிக்கும் ஹீரோயின் யார் தெரியுமா? தமிழ் சினிமாவில் மார்க்கெட்டில் பீக்கில் இருக்கும் Vijay தனது அரசியல் வாழ்க்கை காரணத்தால் சினிமாவிலிருந்து விலகுவதாக தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். தளபதி சிக்ஸ்டி நைன் தான் அவருடைய கடைசி படமாக இருக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள்ல பேசப்படுது. அண்மையில் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாச்சு. இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் கதைக்களத்தை உருவாக்கி இருப்பதாக சினிமா வட்டாரங்கள்ல பேசப்படுது. இந்த நிலையில்தான் தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படம் பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தின் டெஸ்ட் லுக் நேற்று எடுக்கப்பட்டதாகவும், மேலும் இந்த படத்தின் ஷூட்டிங் வருகின்ற அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் டாப் நடிகை ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பது நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நடிகை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமந்தா. இவங்க தான் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் லீட் ரோல்ல வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க.
கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.